Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 2.2ல் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். 1/13ஐ தசம வடிவில் எழுதுக, அதன் தசம எண்ணின் கால முறைமையை காண்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை தசம வடிவில் எழுதணும். அதுக்கு பிறகு கால முறைமையை கண்டுபிடிக்கணும். கால முறைமை அப்படின்னா நம்ம தசம வடிவம் கண்டுபிடிச்ச பிறகு எது திரும்ப திரும்ப வருதோ அதுக்கு மேலே கோடு போடுவோம் இல்லைங்களா?
அந்த கோட்டுக்கு கீழே எத்தனை எண் இருக்கோ அதை எண்ணி எழுதணும். அதுதான் கால முறைமை.
ஓகே, சால்வ் பண்ணலாம். 1 டிவைடட் பை 13 கொடுத்துருக்காங்க. இதோட தசம வடிவம் கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும். கீழே இருக்கக்கூடிய 13 வெளியே எழுதிருங்க, மேலே இருக்கக்கூடிய 1 உள்ளே எழுதிக்கோங்க. இப்போ பாருங்க, 13 விடைக்கும் 1 சின்ன நம்பர், அதனால புள்ளி வச்சுக்கிட்டு 0 எழுதிக்கலாம். இப்போ திரும்பவும் 13 விடைக்கும் 10 சின்ன நம்பர், இன்னொரு 0 போடணும். ஓகேங்களா? முதல் 0 போடும்போது புள்ளி வைக்கணும். அடுத்த 0 வேணும்னா 0 போட்டுக்கிட்டு தான் 0 போடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 100ல 13 எத்தனை வாட்டி இருக்கு? 7 வாட்டி. உங்களுக்கு 13வது வாய்ப்பாடு தெரியாட்டா பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. 13ஐயும் 7ஐயும் பெருக்குனா 91ன்னு கிடைக்கும். இப்போ கழிச்சா 9 கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால 0. இப்போ 90ல 13 எத்தனை வாட்டி இருக்கும்? 6 வாட்டி. ரெண்டையும் பெருக்குனா 78 கிடைக்கும். ஓகேங்களா? இனி கழிங்க, கழிச்சா 12 கிடைக்குது. இனி புள்ளி இருக்கிறதுனால 0. இனி 120ல 13 9 வாட்டி இருக்கும். 9ஐயும் 13ஐயும் பெருக்குனா 117. கழிச்சா நம்மளுக்கு 3 கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால 0. இனி 30ல 13 2 வாட்டி இருக்கும். ரெண்டையும் பெருக்குனா நம்மளுக்கு 26ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ 30ல இருந்து 26 கழிச்சா 4 கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால 0. இனி 40ல 13 3 வாட்டி இருக்கும். ரெண்டையும் பெருக்குனா உங்களுக்கு 39ன்னு கிடைக்கும். கழிச்சா 1 வரும். இதுதான் நம்மளுக்கு ஃபர்ஸ்டே இருந்து. முதல்ல இங்க என்னது இருந்து? 1 தானே இருந்து. அப்போ 0 7 6 9 2 3 இதுதான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ புள்ளி இருக்கிறதுனால ஒரு 0 போடுவோம். ஓகேங்களா? திரும்பவும் 13 விடைக்கும் 10 சின்ன நம்பர் தானே, 0 வச்சுக்கிட்டு இங்க 0 போடுவோம். அப்ப இது என்ன ஆயிடும்? 100 ஆயிடும். 100ல 13 7 வாட்டி இருக்கும். அப்ப 0 7 6 9 2 3 இதுதான் திரும்ப வரும். அப்ப அதை இன்னொருக்கா கூட எழுதிக்கலாம். 1 2 3 4 5 6, 6 எண் இருக்கு. எழுதிருங்க. 0 7 6 9 2 3. இது திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். அதனால எக்ஸட்ரா அப்படின்னு போட்டுருங்க. இப்போ எழுதிக்கலாமா? புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா 0. இப்போ மேலே என்ன கிடைச்சிருக்கோ அதை எழுதிருங்க. 0.076923 076 923 எக்ஸட்ரா இப்படின்னு போயிட்டே இருக்கும். இனி என்ன பண்ணணும்? 0 புள்ளி இங்கே ஃபர்ஸ்ட் 6 எண் திரும்ப திரும்ப வருது. அப்போ அந்த 6 எண்ணை ஒருக்கா எழுதிக்கணும். எழுதிருங்க. 0 7 6 9 2 3. இப்போ இந்த எண்ணு தான் திரும்ப வருது. அதனால இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? கோடு போட்டுக்கணும். இப்போ இந்த கோட்டுக்கு கீழே எத்தனை எண் இருக்குன்னு எண்ணணும். 1 2 3 4 5 6 6. அப்போ கால முறைமை இதோட ஆன்சர் 6. எழுதிக்கலாம். கால முறைமை is equal to 6. சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம்.